சிரமத்தை வந்து ஒரு 2 நிமிஷம் நான் பேசி நான் நிறைவு செய்ய ஆசைப்படுறேன். ஏன்னா இவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையிலையும் நீதிமன்றத்தில் வழக்கு நம்ம ஒரு பக்கம் நெருக்கடியாக இருந்த நேரத்திலும், பொதுமக்கள் எதிர்ப்பு இருந்த நேரத்திலும், அரசாங்கம் வண்டியை வச்சு பிடிக்கிற நேரத்திலையும், எல்லா நேரத்திலையும் இவங்க பக்கம் ஏதோ ஒரு நியாயம் இருக்குது, தர்மம் இருக்குது அப்படின்னு சொன்ன தர்ம தலைவர் தான் இன்னைக்கு காவல்துறை. நமக்கு அவங்க அனுமதி கொடுக்கலாம், இந்த மாதிரி கத்தி பேச முடியாது, புரிய வைக்க முடியாது. உளவுத்துறை பயில் பண்ணி எடுத்துட்டு போவாங்க. இந்த காவல்துறையை பற்றி ஒரு 2 நிமிஷம் உங்ககிட்ட பேசுகிறேன். ஒவ்வொருத்தரும் நம்ம இதயத்தில் தாங்கி பிடிக்க வேண்டியது மாபெரும் தர்மத்தின் தலைவன் தான் காவல்துறை. ஒரு சில புள்ளுரிகள் இருக்கும், அதை விட்டுருங்க, அவங்க அது வேணாம். எல்லா இடத்துலையும் விதினா ஒரு விலக்குன்னு ஒன்று இருக்கும், விதி விலக்குன்னு இருக்கும். ஆனால் பெரும்பான்மையாக இருக்கிறவங்க சொல்கிறேன் பாருங்க, உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது, காவல்துறைக்கு சங்கம் இல்லை தமிழ்நாட்டில். ஒரு 4 பேர் சேர்ந்து சங்கம் வச்சுக்கலாம். இன்னைக்கு நான் கத்து கத்துன்னு கத்துறேன்னா எதனால கத்துறேன்? தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கம், முன்னேற்ற சங்கம் கத்துறேன். நடைபாதை இருக்கு, அது நடக்கிறதுக்கு மட்டும்தான் போட்டிருப்பான். ஆனால் அங்கே வந்து 4 பேர் ஜாக்கெட்டு பிட்டு கச்சிப்பு ஜட்டி பனின்னு வித்துட்டு அவன் என்ன சொல்லுவான், நடைபாதை வியாபாரிகள் சங்கம்னு ஒன்று வச்சுப்பான். அவனை கூப்பிட்டு கார்பரேஷன் என்ன பண்ணுவான், பில்டிங் கட்டி கொடுக்கும். இப்போ நம்மளை கூப்பிட்டு மாட்டு கொட்டா கட்டி கொடுக்குறாங்க. ஆனால் ரவுண்ட் the clock 24 மணி நேரமும் பணி செய்யணும் காவல்துறை. உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சுங்க. இந்த இடத்துல 24 மணி நேரமும் பணியில் இருக்கணும், ரவுண்ட் the clock. எப்போ கூப்பிட்டாலும் வந்து நிற்கணும், அசம்பிளி ஆகணும். எனக்கு பிடிச்ச உடை வெள்ளை சட்டை, எனக்கு பிடிச்ச உடை கருப்பு பேண்ட்டு, நான் மாத்திரேன் போய் வீட்டில் போய் கொஞ்ச நேரம் படுக்கலாம். ஆனால் போலீஸ் அப்படி அல்ல. காலில் பூட் அணிந்து, இடுப்பில் பெல்ட் அணிந்து, தலையில் தொப்பி அணிந்து, காக்கி உடை அணிந்து, சீருடை பணியாளர் என்று அவர்களை வச்சு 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 செய்கிறாங்க. மனித உரிமை மீறல் எங்கே நடக்குதுன்னா காவல்துறைக்கு தான் நடக்குது. அதாவது சங்கம் வைத்துக் கொள்ள அவர்களுக்கு உரிமை இல்லை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதும்போது, நீ சங்கத்தை பதிவு செய்தாலும் சரி பதிவு செய்யலனாலும் சரி, 4 பேர் சேர்ந்து உட்காந்து நம்ம தான் சங்கம், நீ தான் தலைவர், நான் தான் செயலாளர், நீ தான் பொருளாளர், பேப்பரில் எழுதுனா அது சங்கம் அங்கீகரிக்கணும். சட்டம் இருக்குது, ஆனால் காவல்துறைக்கு அது இல்லை. யோசிச்சு பாருங்க அவன் நிலைமைய. ஆண்டுக்கு 12 நாள் மட்டும்தான் விடுமுறை. இங்கே எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. காவல்துறையில என் குடும்பத்தில் நிறைய பேர் இருக்காங்க. உங்கள் குடும்பத்திலே காவல்துறையில இருந்து வந்திருப்பாங்க. அதை நம்ம ஐயா நீலகண்டன் காவல்துறை 40 ஆண்டு காலம் பணியாற்றிய ஒருத்தர் மேடையில் இருக்கிறாரு. அவர்களுக்கு வந்து 12 நாள் தான் வருஷத்துக்கு விடுமுறை. யோசிச்சு பாருங்க, நமக்கு அடுத்த கட்டமாக நமக்கு 12 நாள் கூட விடுமுறை இல்லை, அவங்களுக்கு 12 நாள் தான் விடுமுறை. ஆசிரியர்களுக்கு எத்தனை நாள் விடுமுறை? சனி ஞாயிறு லீவு. ஆர்டி ஆஃபீஸ் போனீங்கன்னா சனி ஞாயிறு லீவு. மற்ற துறையெல்லாம் எடுத்து பாருங்க, சனி ஞாயிறு லீவு. சரி, 12 நாள் அவங்க கேட்குற நேரத்தில் லீவு கிடைக்குமானா கிடைக்காது.
எங்கன்னா எவனா எதனா வெட்டினா குத்தனா போனா வந்தா பிரச்சனைனா அப்போ என்ன பண்ணணும்? போய் நிற்கணும். நான் காவல் நிலையத்துக்கு போவேன். ஒரு வழக்கு எதனா வழக்குன்னா காவல் நிலையத்துக்கு போய் பார்ப்பேன். ஒரு இன்ஸ்பெக்டர் முன்னாடி போலீஸ் வந்து கேட்பாங்க, சார் வீட்டில் என் பையனுக்கு பிறந்த நாள் சார், போகணும் சார்னு கேட்பாங்க. அம்மா இருக்கிறதே 20 பேர், அங்கேருந்து போட்டாங்க, இங்கேருந்து வந்துட்டாங்க, இப்போ நீ போனால் எப்படிம்மா? அப்போ இந்த எவ்வளோ வேதனைப்படும் அவங்க உள்ளம், யோசிச்சு பாருங்க. ஒரு குடும்ப நிகழ்ச்சியில் கூட கலந்துக்க முடியாது. நிறைய பேர் நினைக்கிறீங்க இராணுவத்தில் தான் குடும்பத்தை விட்டுட்டு வந்து வேலை செய்கிறாங்கன்னு. இல்லை, நம்முடைய காவல்துறை தோழர்களும் நண்பர்களும் தன் சொந்த குடும்பத்தை இந்த ஊரிலிருந்தே பிரிந்து தான் இருக்கிறாங்க. அவங்க எதுக்கும் போக முடியாது, நல்லது கெட்டது எதுக்கும் போக முடியாது. நீங்க நினைக்கலாம், ஏன் இவர் மாட்டுக்கு சங்கம் போட்டு காவல்துறையை பற்றி பேசிருக்காரு? தர்மத்தை பேசினா இறைவன் பார்ப்பான், அந்த இறைவன் பார்த்தா நம்ம ஜெயிப்போம். இன்னைக்கு இந்த பேச வாய்ப்பு கொடுத்து அவங்க கஷ்டத்தையும் நம்ம பேசணும்ல. உளவுத்துறையில கூப்பிட்டு உட்காந்து பேசும்போது இன்றைக்கு இந்த கூட்டத்துக்கு அனுமதி கொடுத்ததுனால நம்ம பேசுறோம். அப்ப நமக்கு அனுமதி கொடுத்து பாதுகாப்பு கொடுத்து பந்தோபஸ்து கொடுத்து வெளி வண்டி ஒரு வண்டி உள்ள வரல, சேரெல்லாம் போட்டு ஜம்முன்னு வள்ளுவர் கூடத்தில் உட்காந்துருக்கோம். இந்த ஒலிபெருக்கி அமைச்சு வச்சிருக்கோம். உனக்காக உட்காந்துக்கிறாங்க சேரை போட்டு. இந்த வண்டி நான் வரும்போதே என்னை மடக்குறாங்க ஒரு போலீஸு, சார் உள்ளே போகக்கூடாது, ஏங்க மீட்டிங் நடக்குது. நான் தாங்க அதுக்கு தலைவரை கொஞ்சம் விடுங்க போய் பேசுகிறேன்னு. யாராக இருந்தாலும் அங்கே நிறுத்தி வச்சாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க அவங்க கஷ்டம். கால் வலிக்க நின்று நமக்காக இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவங்களுக்காக ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அவங்க கஷ்டத்தை பற்றி பேச தப்பு இல்லையே. நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டா நமக்கு தெரியும். வருஷத்துக்கு 12 நாள் தான் லீவு. அது அவங்க கேட்குற நேரத்தில் இருக்காது. லீவு எடுத்துகிட்டு போனோன்னா ஒரு கொலை விழுந்துச்சுன்னா அவங்க லீவு முடிஞ்சு போச்சு. நீ பொங்கல் நம்ம சொல்கிறோம், பொங்கல் நல்லா கொண்டாடுவோம், குழந்தை குட்டியோட கொண்டாடுவோம். அவங்களுக்கு பொங்கல் விடுமுறை இல்லை, அவங்களுக்கு வந்து தீபாவளி விடுமுறை இல்லை, நல்லது கெட்டது எதுக்குமே விடுமுறை இல்லை, கொரோனாவில் கூட அவங்களுக்கு விடுமுறை இல்லைங்க. யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு அவங்க கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவங்களாம் நம்ம இதயத்தில் தாங்கணும். எதுக்காக இதை திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கார்பரேஷன்காரன் வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டு நான் போலீஸை கூப்பிடுவேன் போலீஸை கூப்பிடுவேன்னா தைரியமாக போலீஸ்கிட்ட பேசுங்க. எங்கள் தலைவர் உங்களுக்காக பேசுகிறவர் ஏன்னு சொல்லுங்கள்.